வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். இன்னைக்கு நாம இன்று மாலை எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி ஒரு குறிப்பை வந்து சொல்லியிருக்கிறாங்க ஒரு தீர்ப்பில். என்ன அப்படின்னா, உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சவர்ணர்கள் போலவும், அதாவது மேல் சாதியினரை போலவும், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் அதாவது மாவட்ட நீதிபதிகள் சூத்திரர்கள் போலவும் நடத்தப்படுகிறார்களா என்ன அப்படின்னு கடுமையான ஒரு வாதத்தை முன்வைத்திருக்கிறார். அது என்ன அப்படின்ற செய்தியை பற்றி தான் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து ஒரு தீர்ப்பில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தீர்ப்பை சொன்ன உயர்நீதிமன்ற நீதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல் ஸ்ரீதரன் அப்படின்னு பேர். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை, மத்திய பிரதேசத்தை சேர்ந்த உயர்நீதிமன்ற நீதிபதி. அவர் சில கடுமையான வாதங்கள் எல்லாம் முன் வச்சிருக்கிறாரு. அதற்குள்ள போறதுக்கு முன்னாடி வேறு இரண்டு விஷயங்களை பற்றியும் நம்ம பார்க்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்ற நீதிபதி ஆகிய மாண்புமிகு GR Swaminathan அவர்கள் ஒரு வழக்கறிஞர் ஒருத்தரை வாஞ்சிநாதன் ஒருத்தருக்கு சம்மன் அனுப்பி கூப்பிட்டு கோர்ட்ல வந்து மிரட்டியிருக்காங்க. நீங்க வந்து என்னை பார்த்து சாதிய பாகுபாடோடு நான் தீர்ப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி பேசுனீங்களாமே அப்படின்னு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதை நம்ம திராவிட கழகம் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் கண்டனம் தெரிவித்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தோம்னா, சில நாட்களுக்கு முன்பு இந்த அபிராமின்னு ஒரு பெண்ணை வந்து மரண தண்டனை கொடுத்தாங்கல்ல, அதாவது தன்னுடைய கள்ளக்காதலுக்கு இடைஞ்சலாக இருப்பதால் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை கொன்னுட்டாங்க அப்படின்ற ஒரு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு வந்தபோது நான் கவனித்த இன்னொரு செய்தி, ஒரு நண்பர் சுட்டிக்காட்டிய செய்தி, அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் வந்து அந்த தீர்ப்புல சொன்ன வார்த்தை வந்து முதல்ல அபிராமியை குற்றவாளி மற்றும் அவர் காதலர் ரெண்டு பேருமே குற்றவாளிகள் அப்படின்னு தீர்ப்பளிக்கிற தீர்ப்பின் விவரங்களை உணவு இடைவேளைக்கு பிறகு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போனவர் 5 நிமிடங்களுக்குள்ள திரும்ப வந்துட்டார். வந்துட்டு இப்படி ஒரு கொடூரமான ஒரு செயலை செய்த உங்களுக்கு தண்டனையை அறிவிக்காமல் என்னால் எப்படி சாப்பிட முடியும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்கிறாங்க. சொல்லிட்டு நான் வந்து இந்த குற்றத்துக்கு உங்களுக்கு மரண தண்டனை தான் கொடுக்கணும், ஆனால் காந்தி பிறந்த தேசத்தில் வாழக்கூடிய என்னால் மரணத்தை ஆதரிக்க முடியாது, அதனால உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறையில் இருக்கும் தண்டனையை கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு இது என் நண்பர் எழுப்பிய கேள்வியும் அதுதான், எனக்கு எழுந்த கேள்வியும் அதுதான். நீதிபதிகள் என்பவர்கள் உணர்ச்சி வசப்படாமல் ஒரு விஷயத்தை சீர்தூக்கி பார்த்து தீர்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம கான்ஸ்டியூஷன் சொல்லக்கூடியது. ஆனால் நீதிபதிகள் இப்படி உணர்ச்சி வசப்பட்டு இப்படி சில ரிமார்க்ஸ் எல்லாம் கொடுக்கணுமா? இவ்வளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு சாதாரண மனிதர்களை போல, சாதாரண மனிதர்கள் தான் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள், அவர்களைப் போல நீதிபதிகளும் உணர்ச்சி வசப்பட்டு இப்படி ஒரு குற்றம் செய்த உனக்கு தண்டனை கொடுக்காம எனக்கு எப்படி சாப்பாடு உள்ள இறங்கும் அப்படின்னு பர்சனலாலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணுமா அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருக்கு. ஏன்னா நம்ம வந்து தீர்ப்போ தீர்ப்பு நீதிபதிக்கு உள்நோக்கம் கற்பிக்கும் விதமாகவெல்லாம் எதுவும் பேசலை. இப்படி உணர்ச்சி வசப்பட்டு அந்த உணர்ச்சி வசப்படுவதை பதிவு பண்ணணுமா? ஒரு நீதிபதியாக இருக்கக்கூடியவர், ஒரு மிகப்பெரிய உயர்ந்த பதவியில் இருப்பவர், நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா அந்த நீதிபதிகள் விருப்பு வெறுப்பு காய்த்தல் உவத்தல் இல்லாமல் நடுநிலையோடு இருந்து செயல்படணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அந்த பெண் கொலை செய்தது உண்மைதான், அது குற்றம்தான், அது தண்டனைக்குரியதுதான். ஆனால் இதெல்லாம் சேர்த்து இதை வந்து சாதாரண மனிதர்கள் என்னை போலவும் உங்களை போன்றவர்கள் பேசுறது சரிதான். பெத்த குழந்தையவே கொன்னுடுவியா நீ, உனக்கெல்லாம் இது ஈவு இறக்கமே இல்லையா, உனக்கெல்லாம் ஈவு இறக்கமே காட்டக்கூடாது அப்படின்னு பேசுறதெல்லாம் சரிதான். ஆனா நீதிபதியாக இருப்பவர்கள் இதெல்லாம் சொல்லலாமா? அந்த உணர்ச்சி வசப்படுவதை வெளியே காட்டணுமா? அப்ப இதை பார்க்கக்கூடிய பொதுமக்களும் அதை பார்த்து மேலும் உணர்ச்சி வசப்படுவார்கள் அல்லவா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. கடைசியா அவங்க வந்து எங்களுக்கு வந்து வயதான பெற்றோர்கள் இருக்காங்க, அவங்கள பராமரிக்கணும், அதனால கொஞ்சம் தண்டனையை குறைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. முடியாதுன்னு மறுத்துட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இந்த பொறுப்புணர்ச்சி கொலை செய்வதற்கு முன்பு எங்க போச்சு அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க அந்த நீதிபதி அவர்கள். அதை கேட்கணுமா அப்படின்றதும் எனக்கு ஒரு சங்கடமா இருக்கு. அதாவது ஒரு உறுத்தலாக இருக்கிறது. நீதிபதி வந்து ஒருத்தரை வந்து குத்தி காட்டிலாம் பேச வேண்டிய அவசியம் இல்லையே. நீ அன்னைக்கு இப்படி பண்ணல, நீ இது இப்படி பண்ணல அப்படின்லாம் நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. இந்த குற்றம், இந்த குற்றம் கடுமையான குற்றம், இந்த குற்றத்துக்கு இந்த செக்ஷன் கீழே இந்த தண்டனை, அவ்வளவுதான். அதுதான் வந்து என்னை பொறுத்தவரை விருப்பு வெறுப்பு இல்லாத ஒரு தீர்ப்பாக இருக்கும். அதில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணுமா அப்படிங்கிறது என்னோட ஒரு கேள்வி. சரி, இந்த அதுல் ஸ்ரீதரன் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? அவர் சொல்ற குற்றச்சாட்டை பார்க்கும்போது எனக்கு இன்னும் பயமா இருக்குது. அப்போ மாவட்ட குற்றவியல் நீதிபதிகளுக்கெல்லாம் வந்து அதிகாரமே இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன வைக்கிறாருன்னா, பெரும்பாலும் மாவட்ட நீதிபதிகள் எல்லோருமே உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் அடிமைகள் போல செயல்படுறாங்க, பயப்படுறாங்க, ஒரு தீர்ப்பை நேர்மையாக கொடுப்பதற்கு அவங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு பதிவு பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, இந்த நீதிபதிகளாக இருக்கக்கூடிய மாவட்ட நீதிபதிகளாக இருப்பவர்களுக்கும் குடும்பம் இருக்கு, அவங்களுக்கும் ஃபினான்ஷியல் பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுக்கு பிள்ளைங்க இருக்கு, அவங்களுக்கு வயதான பெற்றோர்கள் இருப்பாங்க, எல்லாமே அவங்களுக்கும் இருப்பாங்க. அவர்களை திடீர்னு ஏதாவது ஒரு கேஸ்ல வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதாவது ஜட்ஜி பதவியில இருந்து பணி நீக்கம் செஞ்சிடறாங்க உயர் நீதிமன்றத்தில இருந்து. அப்படி வந்த ஒரு வழக்குல தான் அவர் அந்த தீர்ப்பை சொல்றாரு. சொல்லும்போது என்ன சொல்றாருன்னா, இப்படி நீங்க திடீர்னு அவங்கள துரத்தி விட்டீங்கன்னா அது உண்மையிலே கரப்ஷன் இருக்கு, அவர் வந்து சட்டத்தை மீறி இருக்கார் அப்படின்ற ஒரு கட்டம் இருந்ததுன்னா பரவாயில்ல. ஆனா உயர் நீதிமன்ற நீதிபதிகள் தங்கள் ஈகோவை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி டிஸ்ட்ரிக்ட் நீதிபதிகளை தூக்கலாமா, இது தப்பு இல்லையா? இன்னும் பல இடங்களில் மாவட்ட நீதிபதிகள் உயர் நீதிமன்றத்துக்கு வந்தா அவர்களுக்கு இருக்கை கூட தரப்படுவதில்லை அப்படின்றாரு. வந்தா உட்கார்றதுக்கு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஒரு சில இடங்களில் அப்படி உட்கார சீட்டு கொடுத்தா கூட அந்த நீதிபதிகளே உட்காருவதற்கு பயப்படுறாங்க, அது உட்கார்ந்தா மரியாதை குறைச்சலா போயிடுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு அந்த கருத்தையும் பதிவு பண்றாரு. இந்த கருத்தையும் பதிவு பண்ணும்போது தான் அவர் தெளிவா ஒரு வார்த்தை சொல்றாரு. என்ன, இந்த வார்த்தை வந்து கொஞ்சம் கூட நான் மாத்தல, அவர் சொன்ன வார்த்தை இதுதான். உயர் நீதிமன்ற நீதிபதிகள் சவர்ணர்களைப் போலவும் மாவட்ட நீதிபதிகள் சூத்திரர்களைப் போலவும் நடத்தப்படும் நிலை எப்போது மாறும், ஏன் இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு. எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது, செய்தியை தான் பார்க்குறேன் நான். என்டிடிவியில் செய்தியா வந்திருக்கு. இந்த செய்தி உண்மைதானா? நீதித்துறையில் பணிபுரியக்கூடிய நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா இதை கீழே நீங்க கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா ஒரு நீதிபதியை நம்பி நம்ம போறோம், அந்த நீதிபதி தன்னுடைய பதவியே பெரிய பிரச்சனையில இருக்குன்னு அவர் எப்பவுமே பயந்துகிட்டு இருந்தா இதை எப்படி நம்ம செய்ய முடியும் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது அந்த இடத்துல என்ன தீர்ப்பு வந்திருக்குன்னா, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட வழக்குல வந்து ஒரு 2-3 பேருக்கு வந்து ஜாமீன் கொடுத்துட்டாராம். அதாவது ஜாமீன்ல வெளியே விட்டாரு, அது விட்டது தப்பு அப்படின்னு சொல்லி அவரை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களாம்.
அதுவும் இவர் என்ன பதிவு பண்றாருன்னா, அப்படி டிஸ்மிஸ் பண்ணதுக்கு யாரும் பெட்டிஷன் போடவும் இல்லை, அதில் அதை பற்றின லிட்டிகேஷனாகவும் யாரும் எழுப்பவும் இல்லை. யாரோ ஒரு காவல்துறை அதிகாரி ஒருத்தர் கொடுத்த ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கிட்டு அவரை பதவி நீக்கம் பண்ணிட்டாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு, நீதிபதியை பதவி நீக்கம் செய்வாங்கன்றதை நான் இதுவரை கேள்விப்பட்டதே கிடையாது. எனக்கு தெரியாது, அவ்வளோதான் விஷயம். இருக்க போய் தானே அவர் வந்து அப்பீல் பண்ணி அந்த பதவி நீக்கம் செய்யப்பட்ட நீதிபதி வந்து உயர் நீதிமன்றத்துக்கு அப்பீல் பண்ணியிருக்காரு. அப்பீல் பண்ணி அந்த வழக்கு நடந்து அந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கும் போது தான் இந்த உயர் நீதிமன்ற நீதிபதி அதுல் ஸ்ரீதரன் வந்து இந்த செய்தியை பதிவு பண்றாரு. பதிவு பண்ணி என்ன பண்றாரு, இந்த டிஸ்மிஸ் பண்ணது செல்லாது, அவருக்கு முழு பெனிஃபிட்டோட மறுபடியும் பதவியை கொடுப்பது மட்டும் இல்லாமல் இந்த வழக்குக்கான ஆன செலவு, அதுக்கு இந்த காலகட்டத்தில் அவருக்கு வர வேண்டிய சம்பளம் எல்லாமே நிப்பாட்டிட்டாங்களாம். அந்த சம்பளம், அதுக்கான வட்டி பிளஸ் அவருக்கு நஷ்ட ஈடாக 5 லட்சம் ரூபாய் பணமும் கொடுக்கணும் அரசாங்கம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்திருக்கிறார். சரி, அந்த நீதிபதி தவறு செய்யலை அப்படின்றத அவர் நிரூபிச்சு அவர் பதவிக்கு திரும்ப வந்துட்டார் அப்படின்றது மகிழ்ச்சி தான். ஆனால் எத்தனை பேர் இதை போலவே இந்தியா முழுவதும் பதவி நீக்கம் செய்யப்படுகிறார்கள் மாவட்ட நீதிபதிகள்? ஏன்னா நீதித்துறைன்றது தனித்து இயங்கக்கூடிய ஒரு துறை. அந்த துறை கிட்ட போய் பியூரோக்ராட்ஸ் எதுவும் பேச முடியாது. IAS IPS அதிகாரிகள் யாரும் எதுவும் பேச முடியாது. அரசியல்வாதிகள், மந்திரிகள் யாரும் போய் பேச முடியாது. அது தனித்து இயங்கக்கூடியது. அப்படி தனித்து இயங்கக்கூடிய நீதிமன்றங்களில், கீழ்மை நீதிமன்றங்களில், அதாவது மாவட்ட நீதிமன்றங்களில் வேலை பார்க்கக்கூடிய நீதிபதிகளுக்கு இப்படிப்பட்ட ஒரு த்ரெட்டு இருக்குதா அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. நீதித்துறையை சார்ந்த நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா தயவு செய்து இது குறித்த விளக்கத்தை சொல்லுங்க. இது பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்னன்றதையும் சொல்லுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.